ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? எப்படி விஜய் எனக்கு உங்களுக்கு துரோகம் பண்ண மனசு வருதுன்ட்டு வெண்ணிலா பார்த்து கேட்கும் போது, வெண்ணிலாவை பார்க்கும் போதே பாவமாக தாங்க இருக்குது. என்ன பண்ணுறது, விஜயோட இடத்துலேருந்து யோசிக்க போகும்போது விஜய் பண்ணுறதும் கரெக்டுன்னு தானே தோணுது. அதுக்கு விஜய் பார்த்து வெண்ணிலாவை ஒரு கேள்வி கேட்பார். ஏய், உனக்கு நான் ஏண்டி உன்னை நான் ஏண்டி ஏமாத்தினேன்? உன்னை உருகி உருகி நீ தான் வேணும்னு நான் உன்னை காதலிச்சேன்டி. நீ இல்லாத பட்சத்தில் நான் என்னடி பண்ணிட்டோம்? வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களாம் என்னை கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லும் போது உன்னை என்னவோ வச்சுக்கின்னு நான் என்னவோ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கின மாதிரி நீ வந்து இப்போ பழியெல்லாம் தூக்கி என் மேலே தூக்கி போடுறிய வெண்ணிலா. நீ இல்லாத நான் பைத்தியக்காரனாக சுத்துந்து எனக்கு மட்டும்தான் தெரியும். என் குடும்பத்தில் இருக்கிறவங்கள போய் நீ கேட்டுப்பாரு. இன்னைக்கு வந்து நான் உனக்கு துரோகம் செய்தேன் துரோகம் செய்தேன் அந்த வார்த்தை மட்டும் என்கிட்ட சொல்லாத வெண்ணிலா. என்னோடய இதயமே நின்றுடுற மாதிரி இருக்குது. உனக்கு இந்த மாதிரி நிலைமையில கூட நான் உன்னை பார்த்த உடனே நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா, என் வெண்ணிலா திரும்பி வந்துட்டான்ட்டு. ஆனால் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டு என்னை சாவடிக்க.